ஸ்கூல் யூனிஃபார்ம் சட்டை எப்படி நீட்டாக மடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? இது வந்து பட்டன்லாம் நல்லா மாட்டிட்டு பேக் சைடு வந்து திருப்பிக்கோங்க. பேக் சைடு திருப்பிட்டு நல்லா இந்த மாதிரி கையினால் தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா நல்லா நீட்டாக அயன் பண்ண மாதிரி ஆயிரும். கையை லைட்டாக மடக்கிட்டு இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து மடிச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு வந்து மடித்தாச்சு. இன்னொரு சைடும் நம்ம அதே மாதிரி கையை வந்து உள்ளே வந்து மடக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே மடிச்சு விட்டுறணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுறணும். மடித்து விட்டுட்டு திருப்பி அந்த காலர் இருக்குல்ல, காலர் வந்து உள்ளே இருக்கிற மாதிரியே வந்து மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் மேலே நீட்டி இருக்கிற மாதிரி மடிக்காதீங்க, பார்க்குறதுக்கு வந்து நீட்டாகவே இருக்காது. நல்லா உள்ளே இருக்கிற மாதிரி மடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். கட்டுறதுமே வந்து நம்ம நீட்டாக கட்டினா தான் பார்க்குறதுக்கு அந்த கட்டும் அழகாக இருக்கும். நம்ம நீட்டாக வந்து தைச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த கட்டுமே வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுலேயே வர கிளாத்லேயே பார்த்தீங்கன்னா நான் சின்னதாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரியுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து இதை இந்த கட்டை வந்து கட்டி எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக வந்து லூஸ் இல்லாமல் நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த சென்டரில் இருக்குல்ல அந்த முடிச்சில் வந்து நம்ம இந்த மாதிரி இறுக்கி வந்து ஒரு முடிச்சு போட்டு விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்குனா தான் வந்து நமக்கு அந்த கட்டு வந்து அவுறாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து லூஸ் ஆயிரும். அவ்வளோதான், நம்ம நீட்டாக வந்து கட்டியாச்சு. இப்போ திருப்பி பார்க்கும்போது நமக்கு நீட்டாக தான் இருக்கும். இப்படி பண்ணும்போது தான் அங்கங்கே தூக்கி போடுவாங்க. தூக்கி போடும்போது அந்த கட்டு வந்து அவுறாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.